கும்பகோணம் அருகே உள்ள திருவலஞ்சுழி கபர்தீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற பரதநாட்டிய நிகழ்ச்சியில் ஆயிரத்தெட்டு பேர் பங்கேற்று சிறப்பித்தனர்.
கணிதனை வென்றாய் கைலாய உமைக்கு காவலாய் நின்றாய் கற்பக தூங்குடுதன் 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 தோம் தோம் தகதின தோ தகதின தோம் தகதின தோ.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே திருவலஞ்சுழியில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கபர்தீஸ்வரர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் தனி சன்னதி கொண்டுள்ள வெள்ளை விநாயகர் சன்னதி உலகப் புகழ் பெற்றது. இங்கு அமைந்துள்ள சிற்பங்கள், கருங்கல்லாலான ஜன்னல்கள் புகழ் பெற்றது. இப்புகழ்பெற்ற ஆலயத்தின் குடமுழுக்கு விழா எதிர்வரும் நாலாம் தேதி நடைபெற உள்ளது. இது தொடர்பாக பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஆயிரத்தெட்டு நபர்கள் கலந்து கொண்ட பரதநாட்டிய நிகழ்ச்சி இந்த ஆலயத்தில் நடைபெற்றது. ஆண் பெண் என இரு தரப்பினரும் வயது வித்தியாசமின்றி பரதநாட்டிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்த பரதநாட்டிய நிகழ்ச்சியை காண ஆயிரக்கணக்கானோர் இந்த ஆலயத்தில் குவிந்தனர்.
நம் கஜமுக தாதி தா தக்க ததிங்கிண்ணத்தோ தக்க ததிங்கிண்ணத்தோ நாயகன் வினைகளை தீர்ப்பவன் வள்ளியை விரட்டி வேடனக்க.
ஆமா.